கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கன்னிராசிட்ட நிறைய இருக்குங்க. ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே குணம் கன்னி மட்டும்தான். ஒருத்தரை பார்த்தவன கவர்ந்துருவாங்க கன்னிராசிக்காரங்க. இந்த நான்கு கிரக பெயர்ச்சி நல்லா பாத்துக்கணும். வருஷத்துல ஒரு வாட்டி தான் அது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் நாலு கிரகம் ஒரே இடத்துல, அதாவது ஜனவரி மாசம் பதினேழாம் தேதிக்குள்ள எல்லாமே ஒரே இடத்துல ஒண்ணு கூடி நிக்குது. கண்டிப்பா நிறைய நல்ல விஷயம் கன்னிராசி கண்டிப்பா இருக்குது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. இப்ப நகையோ வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்ட் அமையும் பாருங்க. இப்ப கன்னிராசி அரசாங்கம் அரசியல் உள்ள தடைகள் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும் நிறைய பேருக்கு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரைக்கும் ஒரு பயிற்சி மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பண்ணும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க அது கன்னிராசி.
எப்படி? காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கன்னிராசிட்ட நிறைய இருக்குங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகளா இருக்க முடியாது. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய திறமையும் கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், பயங்கரமான புத்திசாலி குணம், பயங்கரமான அறிவான குணம் எல்லாமே இந்த கன்னிராசியை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தான். எப்படி ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே குணம் கன்னி மட்டும்தான். ஒருத்தரை பார்த்தவொன்னே கவர்ந்துருவாங்க கன்னிராசிக்காரங்க. இவங்களுக்கு கவரக்கூடிய குணம் நிறைய இருக்கும். எல்லா கலைகளையும் விரும்பக்கூடிய குணம் கன்னிராசியை பொறுத்தவரை அப்படி நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பதுக்கு வரக்கூடிய இந்த நான்கு கிரக பெயர்ச்சி நல்லா பார்த்துக்கணும். வருஷத்துல ஒரு வாட்டி தான் அது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான், நாலு கிரகம் ஒரே இடத்துல, அதாவது ஜனவரி மாசம் பதினேழாம் தேதிக்குள்ள எல்லாமே ஒரே இடத்துல ஒண்ணு கூடி நிக்குது. ஜனவரி பதினேழுக்குள்ள. இது வந்து பிப்ரவரி மாசம் வர ஃபுல்லா கடைசி மட்டும் இந்த கிரகங்கள் ஒண்ணு கூடி இருக்கும் மேக்சிமம். ஏன்னா இது சில பேருக்கு நிறைய யோகத்தை கொடுத்துட்டே இருக்கும். கண்டிப்பா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க உறவினர் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். நீங்க ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க. இனிமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு, நிறைய கெட்டதுல இருந்து நிறைய தப்பிச்சு இப்பதான் நல்ல ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வர்றீங்க. கண்டிப்பா நிறைய நல்ல விஷயம் கன்னிராசி கண்டிப்பா இருக்குது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே ஒரு கர்மாவில கண்டிப்பா பிறந்திருப்போம். அது எப்பவுமே வேலை செய்யும். உங்க ஜாதக தசாபதின்னு சொல்லுவாங்களே, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க. அப்பதான் அது நடக்கும். அப்ப அதையும் இந்த விதி ஜாதகத்தையும் இப்ப சொல்லக்கூடிய பலனையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கணும். நமக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த கிரகம் யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுத்துரும். அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்கணும்னு நம்ம எல்லா வீடியும் சொல்ல காரணம். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு நாலாம் இடத்துல போய் இருந்தாரு புதன். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. எப்படி நாலாம் இடத்துல புதன் இருக்காரு. ஆனா இந்த டேட்டுக்கு அப்புறம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மேக்சிமம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுவார். மகர ராசியில செவ்வாய் உச்சமான செவ்வாயோட சேர்ந்து இருக்காரு பாருங்க. எப்படி உச்சமான செவ்வாயோட சேர்ந்து சூரிய பகவானோட சேர்ந்து சுக்கிர பகவானோட சேர்ந்து ரெண்டாம் வீட்டு பாக்கியாதிபதி சேர்ந்து இவ்வளவு கிரகம் ஒண்ணு கூடி இருக்கும்போது இது நல்லதா கெட்டதா கண்டிப்பா நல்லது மட்டும்தான் பண்ணும். ஏதாச்சும் சொல்றீங்க நல்லது மட்டும் பண்ணணும். நம்முடைய ஜாதகத்துல பாருங்க, ஒண்ணு அஞ்சு ஒன்பது இது திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும்தான் பண்ணும். கெட்டது அதிகமா நடக்காது, நடக்கவும் வராது. எல்லாருமே பயப்படுறது என்ன தெரியுமா? கன்னிராசிக்காரங்க எல்லாருமே சனி பகவான் நல்லவர் தான், இருந்தாலும் இந்த கண்ட சனியை கண்டு நிறைய பேர் பயப்படுறாங்க.
ஏன்னா நிறைய சிரமத்தை கொடுத்து விட்டாரு. ஒரு சில பேருக்கு ஜாதகம் சரியில்லைன்னா என்ன பண்ணிட்டாரு, நிறைய பேருக்கு வேலையில தடையை கொடுத்து விட்டாரு, இன்கம்ல ஒரு சரியா இல்லை, அடுத்து கடன் பகை எதிரி நிறைய கொடுத்துட்டாரு, அடுத்து திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு கலகத்தை கொடுத்துட்டாரு, சொத்து சார்ந்த பிரச்சனை நிறைய வழக்கு பிரச்சனை கொடுத்து விட்டாரு. இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்துட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஒண்ணு வீடு இடங்க, ஒண்ணு வேலை உத்தியோகங்க, இல்ல தொழிலுங்க. இதுல ஏதாச்சும் ஒரு தடங்களை கண்டிப்பா சந்திச்சிருக்கணுங்க கன்னிராசிக்காரங்க. இப்ப ரீசெண்டா மருத்துவ செலவு பண்ணிருப்பாங்க. என்ன சொல்லுங்க, ஏன்னா புதன் வக்கரமா இருந்தாரு. எப்படி நிறைய பேர் இந்த இப்ப புதன் வக்கரம் வரதுனால நிறைய ஒரு தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு குழப்பம், தடுமாற்றம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு இருந்துச்சு கன்னி கன்னியை பொறுத்தவரை. ஏன்னா புதன் வக்கரமா இருந்தாரா, சனி பகவானும் கொஞ்சம் வக்கரமா இருந்தாரா, அதனால ஒன்னும் கடன் பகை எதிரி வழக்கு வம்பு தொழில் உத்தியோகத்துல கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்துல அரசாங்க அரசியல் வேலை தொழில் உத்தியோகத்துல நிறைய தடங்களை சந்திச்சது யாருன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் இப்ப தடங்கள் வராது, என்ன காரணம் சொல்லுங்க? எல்லா கிரகமும் அஞ்சாம் இடத்துல போய் பதினோராம் வீட்டு சாரத்துல சந்திரபகவான் காலில் நிற்கும் போது இங்க கெட்டது நடக்காது. உங்களுக்கு சந்திரன் நட்பு கிரகம், உங்களுக்கு பதினோராம் வீட்டு வர்றதுனால இங்க லாபம் தான் வரும். நான் இப்ப சொல்லி உங்களை இப்ப நகையோ வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்ட் அமையும் பாருங்க. இப்ப கன்னி ராசிக்கு ஒண்ணு இடம் வாங்குவீங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஒண்ணு இடம் வாங்குவீங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிகம் ஒன்பதாம் வீட்டு அதிகம் அவர் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இடமோ பூமியோ சொத்தோ உள்ள வில்லங்க சரியாகும். இப்ப அப்பாவோட சொத்தோ தாத்தாவோட சொத்துல ஏதோ வில்லங்க இருக்குது, இப்ப மூவ் பண்ணலாமா உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல அந்த தசாபுத்தி வரதான் பார்த்துட்டு இப்ப பார்த்துட்டு கண்டிப்பா மூவ் பண்ணா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன் வெற்றி நிச்சயம்? அரசாங்கம் இங்க சூரியன் உட்காந்துருக்காரு. அப்ப அந்த தடங்கள் இருக்காது. அரசாங்கம் அரசியல் உள்ள தடைகள் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம், வருமானம் போடலாம். இடமோ வீடோ பூமியோ தாத்தாவோட சொத்தோ அம்மாவோட சொத்துல உள்ள வில்லங்க சரியாகும். வழக்குல ஜெயிக்கக்கூடிய நேரம் நேரம்னா இந்த பிப்ரவரி மாசம் கடைசிக்குள்ள நீ கண்டிப்பா ஜெயிப்பீங்க பாருங்க. ஒரே காரணம் தான், அந்த கிரகம் கூட்டணி எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லைன்னா இங்க நல்லா இருக்காது. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. அப்ப நிறைய கெட்டது நடக்காதுன்னு நான் சொல்றேன். நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய எல்லாருமே எல்லாருக்கும் திருமண வாழ்க்கையில பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் இருக்கும் பாருங்க, இருக்காது. எப்படி கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில சொல்றேன், ஒரு குழப்பம் தடுமாற்றம் நிறைய கொடுத்துட்டாரு. இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் ஆகி போறாங்க பாத்தீங்களா, அப்போ ஒரு தடங்கள் வந்திருக்கும். நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி இனிமே இருக்காது. ஏன் இருக்காது, என்ன காரணம்? அதாவது சனி பகவான் வீட்டுல, அதாவது சனி பகவான் வீட்டுல போய் புதன் உட்காந்துருக்காரா, நேரம் அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் நேரம் பதினோராம் இடத்தை பாக்குறாரா, அப்ப திருமண தடை வருமா? வரவே வராது. காதல் திருமணமா, குழந்தை பாக்கியமா, நிறைய பேருக்கு இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க. குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாத்துக்கும் சரி, நல்ல ஒரு டைம் பக்காவா இருக்கு பாத்துங்க. ஏன்னா கன்னிராசி அப்படி அமைப்புல இருக்குது. நிறைய கெட்ட விஷயம் கண்டிப்பா மேக்சிமம் நடக்காது. இப்ப வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுங்க. வெளிநாடு வெளியூருக்கு இப்ப சூப்பர் நேரம் பாத்துக்கங்க. அங்கேயே வேலை பாக்குறீங்கன்னா அங்கேயே நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடையாது, நான் கண்டிப்பா நான் கிடைக்கிறேன்னு சொல்லுவேன். அங்கேயே நிறைய பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எனக்கு எனக்கு பிஆர் கிடைக்குமா, அங்க அந்த சொந்த குடியுரிமை கிடைக்குமா, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நீங்க ஒரு இடத்துல இப்ப உட்காரணும், அது தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும் பாத்துங்க. வேலை மாற்றம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வேலை செய்யும் பாத்துங்க. தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், ஏன்னா நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கன்னிராசிக்கு அதிகமா அடிக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருமே இதை மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த வீடியோவை. உங்க ஜாதகத்துல எந்த எண்ணம் லக்கான எண்ணம் கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில மிகப்பெரிய வெற்றி வரும். இப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மெயினா எழுத்துக்கணி சம்மந்தப்பட்ட வேலை, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வேலை, மெடிக்கல் ஃபீல்டு, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கட்டிட சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குற நபர்கள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு பாருங்க. கலைத்துறை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். அப்ப நிறைய கெட்ட விஷயம் நடக்காது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் சாதகமா இருக்கு. இதை யூஸ் பண்ணிக்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும். எப்படி பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு கெட்டதும் இந்த காலம் நடக்காது பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை தான் மட்டும்தான் காட்டுது. நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலம் அதோட முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். எப்போதுமே இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா இதுதான் ஃபர்ஸ்ட். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், திறமை எல்லாமே நிறைய இருக்கும் உத்திரத்துல பிறந்துட்டாவே. இனிமே நல்ல டைம் வேலை செய்து பார்த்துங்க. வேலை, உத்தியோகம், அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு கூடிய நான் நாலு கிரகத்தால சொல்றேன். இந்த நாலு கிரக கூட்டணியால உங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வருது. ஆசைப்பட்ட விஷயம், காதல் திருமணம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே ஜாதக ஜாதகம் நல்லா இருந்தா கண்டிப்பா மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடங்களை நீங்க பாத்துட்டீங்க. எடுக்கக்கூடிய முயற்சியோ இல்ல வேலையோ தொழிலையோ நிறைய தடங்களை ரொம்ப சந்திச்சிட்டீங்க உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே நல்ல நேரம் நெருங்கி வருது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வரும். ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா குடும்பத்துல நடக்கும். பிப்ரவரி மாசம் கடைசிக்குள்ள பாத்துக்குங்க. அதுக்கு நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. எல்லா கலைத்துறையும் சூப்பரா இருக்கும்.
அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லாமே இறைவன் உங்க பக்கம்தான். இப்பதான் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய நேரமா உங்களுக்கு இருக்கு பாருங்க. ஏன்னா எப்போதுமே குடும்பம் குடும்பம் குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிப்பீங்க. உணவு, கலை, இசை எல்லாம் இந்த பொறுமையான வேலை எல்லாமே நீங்க நிறைவேறுவீங்க. நிறைய ஒரு வேலை பார்த்தா அது கரெக்டா பார்க்கணும். உங்களுடைய கேரக்டர் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆனா நிறைய திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே சூப்பரா இருக்கு. லாபம், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல தொழில ஒரு மாற்றம் கண்டிப்பா சூப்பரா இருக்கு பாருங்க அஸ்தனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப செலவா பண்ணிருப்பீங்களே ஒரு நாற்பத்தஞ்சு நாளா இதுக்கு முன்னாடி. செலவு, மருத்துவ செலவு கொஞ்சம் எடுத்து பாருங்க. அப்படியே நீங்க பின்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய தடங்களை கண்டிப்பா சந்திருப்பீங்க. உடல் ரீதியாக மருத்துவ செலவு, வரைய செலவு, நிறைய ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. யாரு சித்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு தடங்களோ தாமதமோ ஒரு மனக்குழப்ப தடுமாற்றத்துக்கு கண்டிப்பா போயிருப்பீங்கன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க இனிமேதான் நல்ல நேரமே வருது பாத்துக்கோங்க. வீட்டுல சுபகாரியம், வேலை உத்தியோக மாற்றம், காதல் திருமணம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான திடீர் ராஜயோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா நல்ல விஷயம் நல்ல காரியமா பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சித்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டுங்க. எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய நாலு கிரக பெயர்ச்சியால் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.